தமிழக வெற்றிக் கழகத்தை ஒரு அரசியல் கட்சியாக பதிவு செய்து தேர்தலில் பங்கு பெற தேர்தல் ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளதாக அக்கட்சியின் தலைவர் விஜய் அறிவித்திருக்கிறார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி தொடங்கிய விஜய் அரசியல் கட்சியாக பதிவு செய்ய அன்றைய தினமே தேர்தல் ஆணையத்திடம் விண்ணப்பிக்கப்பட்டது. இந்நிலையில் அந்த விண்ணப்பத்தை சட்டப்பூர்வமாக பரிசீலனை செய்து அரசியல் கட்சியாக தேர்தல் ஆணையம் பதிவு செய்துள்ளதாக விஜய் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற அடிப்படை கோட்பாடுடன் அரசியலை அணுகுவதே கொள்கை கொண்டாட்டம்தான் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனாலும் முழுமையான கொண்டாட்டத்திற்காக சட்டப்பூர்வ பதிவுக்காக காத்திருந்ததாகவும் தற்போது அதற்கு அனுமதி கிடைத்துள்ளதாக விஜய் தெரிவித்துள்ளார். திசைகளை வெல்லப்போவதற்கான முன்னறிவிப்பாக தற்போது முதற்கதவு திறந்துள்ளதாகவும் தவெக கொள்கை பிரகடன முதல் மாநில மாநாட்டிற்கான ஆயத்த பணிகள் தொடங்கியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். மாநாடு குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் வரை காத்திருக்கவும் தொண்டர்களுக்கு அவர் அறிவுறுத்தியுள்ளார். தடைகளை தகர்த்தெறிந்து கொடியை உயர்த்தி கொள்கை தீபம் ஏந்தி தலையாய அரசியல் கட்சியாக தமிழ்நாட்டில் வலம் வருவோம் என்றும் விஜய் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.